வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குது கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எகுத்த மாதிரி தாங்க இருக்குது நம்ம அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க. இது முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாளருக்குன்னே ஒரு அமைக்கப்பட்ட மேட்ரிமோனி எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கு வெள்ளாளருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்டு இருக்கோம், வேறு எந்த காஸ்ட்டுக்குமே இல்லைங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 16 வருஷம் முடிகிற தருவாயிலைங்க. நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சு எல்லாம் சுவிசமாக இருக்காங்க. அந்த முருகன் அருளால் எல்லாமே நல்லா இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. என்னோட நம்பர் 9788338015. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டிங்கன்னா கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்கும் கொடுத்தாச்சு அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாமுங்க. உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் எந்த கான்செப்டில் பார்க்குறீங்க அப்படிங்கிறத நீங்களாக ஒரு முடிவு பண்ணி வச்சுருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வரக்கூடிய ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வேளாளர் சொந்தங்கள் எங்கெங்கே இருக்காங்களோ எல்லா பக்கமும் இருந்து வந்துட்டுருக்குங்க. அது இல்லாமல் வெளி மாநிலங்கள்ல இருந்து வருதுங்க. அது இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் நமக்கு ஜாதகம் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகங்க. அதே மாதிரி கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டீச்சர் லைனில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகமுங்க. பேங்க்கில் ஒர்க் பண்ணுறக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகமுங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகமுங்க. ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகமுங்க. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட பசங்க ஜாதகம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க ஜாதகமுங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகமுங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் ப்ரொஃபைல் நிறையா வந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. உங்களுக்கு உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் எந்தெந்த கான்செப்டில் பார்க்குறீங்க அப்படிங்கிறது நீங்கள் ஒரு டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா கைவசம் நிறையா இருக்குதுங்க. அதனால் நிறையா சுபகாரியங்கள் அந்த முருகனாரெல்லாம் நிறையா சுபிட்சமாக இருக்காங்க. இது மாதிரி உங்களுக்கு நம்பிக்கை, உங்களுக்கு வந்து நம்ம ஆஃபீஸ் தூரமாக இருக்குது, அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரத்தில் இருக்குது, நம்ம கோயம்புத்தூரில் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை இல்லைங்க. கோயம்புத்தூரில் நமக்கு ஜாதகம் வருதுங்க. அதேமாதிரி ஈரோட்டிலேருந்து வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து வந்துகிட்டு இருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து வந்துட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சிங்க, உடுமலைப்பேட்டைங்க, மடத்துக்குளம், சங்ககிரி, பெருந்துறைங்க, கரூர், நாமக்கல், சேலம், மூலனூர், முத்தூர், வெள்ளை கோயிலுங்க, குடிமங்கலம்ங்க, சொல்லிக்கிட்டே போகலாமுங்க. தாராபுரம் சொல்லிக்கிட்டே ஊருக்கு தமிழ்நாடு முழுவதும் கொங்கு சமுதாயங்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே எனக்கு ஜாதகம் போட்டு அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்க அதே மாவட்டத்தில் எடுத்துக்கலாங்க. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கீங்கன்னா கோயம்புத்தூர் சுற்றி இருக்கிறதுல எடுத்துக்கலாம். ஒரு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டரில் தான் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் வரன் பார்ப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் நம்மள்ட்ட நிறையா இருக்குதுங்க. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்துட்டு இருக்குங்க. அதே மாதிரி திருப்பூர் டிஸ்ட்ரிக்ங்க, கரூர் டிஸ்ட்ரிக்ங்க, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ங்க, நாமக்கல் டிஸ்ட்ரிக்ங்க, சேலம் டிஸ்ட்ரிக், இந்த மாதிரி டிஸ்ட்ரிக் வேறையாக தான் போட்டுக்கணுங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா அந்த மாவட்டத்தை சுற்றி ஒரு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் நீங்கள் ஜாதகம் எடுத்துக்கணும். இந்த மாதிரி லட்சக்கணக்கான ப்ரொஃபைல் நிறையா வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை விட டாக்டர் ஜாதகம் இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா பசங்க பொண்ணுங்க ஜாதகம் டாக்டர் ப்ரொஃபைல் நிறையா வந்துக்கிட்டு இருக்காங்க. பசங்க ஜாதகம் நல்ல நல்ல பசங்களாம் வந்துட்டு இருக்காங்க. ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க, வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க ஜாதகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேங்க்கில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க, இந்த மாதிரி பசங்க ஜாதகம் தாங்க நம்மள்ட்ட நிறையா வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வரன்கள் முடிஞ்சிட்டு இருக்குங்க. அதனால் பொண்ணு வீடும் பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு நிறையா அனுப்பிச்சுடுறாங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுகளுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கொடுத்துருக்குற நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சுடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குது அப்படின்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி அடிச்சிங்கன்னா என்னோடய பயோடேட்டா வந்துடுங்க. அதே மாதிரி யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா அஜய் கொங்கு மேட்ரிமோனி கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருக்கணுங்க. அதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு கூட நீங்கள் ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையன்களுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும். நான் முருகன் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தருளாலும் நல்ல காரியங்கள் கை கொடுத்து முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கு வெள்ளாளர் மட்டும் பார்க்குறதுனால எந்த கஷ்டமும் இல்லைங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் மட்டும்தாங்க பார்த்துட்ருக்கோம். அதனால் மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம் வரன் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சுடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம். நன்றி, வணக்கம்.